பிளாக் அஞ்சு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்த்தேன். அங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டு வந்து சின்ன சூப்பர் மார்க்கெட் வந்து நைட்டு வந்து தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் அங்கே சட்டரெல்லாம் அடைச்சி கிடக்கு போல இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்போ இது மூணாவது கடையாட்டு பிளாக் செவனில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு இப்போ வந்திருக்கேன். இங்கே வந்து கிடைக்குதான்னு பார்ப்போம். இங்கே கிடைக்கலன்னா லாஸ்ட் ஆப்ஷன் சுல்தான். அதோடி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். இப்போ இங்கே கிடைக்கணும். இந்த சின்ன பக்கெட் ஒன்று எடுத்துக்கிடுவோம். இருந்தால் இதில் அள்ளி போடுவோம், இல்லாட்டா வெறுமனே போக வேண்டியதான். ஆ அங்கே இருக்குது, இந்தா இருக்குது பாருங்க. இதுதான் வந்து அந்த ஜெய்தூன் என்னன்னு சொல்லுவாங்க, ஆலிவ் ஆயில். ஓகே, ஒன்று ரெண்டு. ஓகே, வந்ததுக்கு கிடச்சிது. அடுத்தது வந்து லெபான் லெபான் ஃப்ரெஷ்ஷு மோர், அது ஒரு பத்து டப்பா வேணும். அது கிடைக்குதான்னு பார்ப்போம். அதுவும் கிடைச்சிதுன்னா சூப்பர் தான். மோர் கிடைக்கல. இப்போ இதை ரெண்டு தான், இதை ரெண்டையும் பில்லை போட்டுட்டு போவோம், சுல்தானுக்கு போவோம். அடுத்தது கொக்கோ கோலா லைட்டு வாங்க சொன்னாங்க. அங்கே பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இல்லை. நான் அங்கே பில்லு போட போனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இங்கே இருக்குது, இந்த மேலே இருக்குது பாருங்க லைட்டு, ஒரு கார்ட்டூன் சின்ன டப்பா. இது வந்து பெரிய சைஸு, இது சின்னது. ஓகே, ரெண்டு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் கிடச்சிக்கிட்டு இன்னும் ரெண்டு ஐட்டம் மட்டும் பாக்கி இருக்குது. சரி, இதை ரெண்டையும் போட்டுட்டு பில்லை போட்டுட்டு ஓடுவோம். நான் பேக்கை கொண்டுட்டு வெளியில் போனேன். அங்கே பார்த்தா மெசேஜ் வருது, இருபது இருபது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இருபது தினார் தான் நினைக்கிறேன். அங்கே ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்குது உள்ளே, அதில் நம்ம போட்டு இருபது தினார் எடுப்போம். நம்மள்ட்ட கார்டு இருக்குது, பத்து இருக்குது, ஐம்பது இருக்குது. இருபதை நம்ம டைப் அடிப்போம். ஓகே, அடிப்போமா? அடித்தாச்சு. இந்த இருபது தினார் எதுக்குன்னு தெரியல, இனிமேல் தான் அவங்கள்ட்ட கேட்கணும். கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கார்டு எடுத்தாச்சு, இருபது வந்துட்டு. ஓகே, இருபது தினார் தான், இருபது தினார்.
என்கிட்ட ஏற்கனவே அவங்க வந்து பத்து பத்து தினாராட்டு ரெண்டு தடவை வாங்கியிருந்தாங்க. வெளியே போயிருக்கும்போது பத்து தினார் வந்து ஒரு பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காண்டி ஒரு பத்து தினார் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று யாருக்கு டெய்லர்கிட்ட டெய்லர் கடையில் கொடுக்கறதுக்காண்டி பத்து தினார் வாங்கினாங்க. அப்போ அந்த இருபது தினாரா இல்லைன்னா இதை இந்த இருபது தினாருக்கு வேறு எதுவும் வேலை இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. அது இனிமேல் அவங்க சொல்லும்போது தான் நமக்கு தெரியும். சரி, இப்போ நம்ம காருக்கு போயிட்டு அடுத்தது சுல்தானுக்கு போவோம். இல்லை இந்த இருபது தினாருக்கு வேறு ஏதாவது வாங்கணுமா தெரியலை, பார்ப்போம். வீட்டுக்கு போய் தான் அவங்க சொல்லும்போது தான் நமக்கு தெரியும். கார் எங்கே? நேரம் எப்படி கடை கடான்னு ஓடுது பாருங்க. கடை கடையாக இப்படி அலையிறதுலே நமக்கு நேரம் போயிடும். காரை பார்க்கிங் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்க்கிங் பண்ணிட்டு கடைக்குள்ளே போய் தேடணும் பொருளை, அதுக்கப்புறம் பில்லு போடணும். இதிலே வந்து நேரம் டக்கு டக்குன்னு ஓடிடும். இப்போ அடுத்தது நம்ம சுல்தானுக்கு போவோமா? அங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. அங்கே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகணும், அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டுக்கு போகணும், அப்படியே நேரம் போயிடுது. சரி பார்ப்போம். அடுத்தது சுல்தானில் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் பாக்கி. அதை சுல்தானில் கிடச்சிதுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா அவங்க வேறு எங்கேயாவது போய் வாங்கிட்டு வா, லுலுவில் கூட போய் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க சில நேரம் அர்ஜென்ட்டாக இருந்துச்சுன்னா. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். சுல்தானுக்கு வந்தாச்சு. சுல்தானில் இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இங்கே கிடச்சிடணும். ரெண்டே பொருள் தான் கிடச்சிட்டுனா நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை கடைக்கு அங்கங்கே நான் அலையணும்னு அவசியம் இல்லை. இதோடி முடிச்சுக்கலாம். உள்ளே போய் பார்ப்போம். லெபான் ஃப்ரெஷ் இங்கே இருக்காது. ஆனால் கிரீமா ஹம்ரா, சிவப்பு கிரீம் அது இருக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து எத்தனை வேணும் அப்படின்னு சொல்லி எழுதலை. சும்மா மொட்டையாக கிரீமா ஹம்ரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஹம்ரா அங்கே இருக்குது. சரி, நம்ம ஒரு குத்து மதிப்பாக ஒரு நாலு வாங்கிட்டு போவோமா? இருக்கா இல்லையா? காலி டப்பா தான் இருக்குது. போங்க மூடி இந்த உள்ளே இருக்குது. எப்படி ரெண்டு நாலு நாலு தான் எப்போதும் வாங்குவாங்க. நாலு எடுத்தாச்சு. அடுத்தது லெபான் ஃப்ரெஷ்ஷு, அது இங்கே இருக்காது, தெரிஞ்ச விஷயந்தான். கடைக்கு போகிறது சின்ன விஷயந்தானே அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் கடைக்கு போகிறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கடையில் ஒரு பொருள் இல்லைன்னா இன்னொரு கடை, இன்னொரு கடை, இன்னொரு கடை. இப்போ லெபான் ஃப்ரெஷ் மட்டும் இல்லை, அதை எப்படியாவது வாங்கிட்டு வாம்பாங்க. இப்போ அடுத்தது எங்கே போக வேண்டியிருக்குங்கிறது தெரியலை. சரி, இதை பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து அவங்க போன்னு சொன்னாங்க. அவங்க மக வீட்டுக்கு நகதாக்கு போன்னு சொல்லி சொன்னாங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது ஆச்சு. இங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ஆயிரும். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க உடனே பேக் தர்றாங்களா இல்லை வெயிட் பண்ண சொல்கிறாங்களா தெரியல. அது தின்பண்டமா இல்லை வேறு எதுவும் துணியா அப்படிங்கிறதும் தெரியலை. அதாவது ஏதாவது பெட்டி சாவாசமாக கொண்டு கொடுக்குற பொருளாக இருந்துச்சுன்னா நம்ம வர்ற வழியில் அங்கே ஏதாவது ஒரு பள்ளியில் நோன்பு திறந்துடலாம், பிரச்சனை இருக்காது. ஆனால் இவங்க நோன்பு திறக்கிறதுக்கு உண்டான ஐட்டமாக தின்பண்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக இவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நோன்பு திறக்க போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு இடையில டைம் செட் ஆகுதா என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ அநேகமாக இன்னைக்கு கஷ்டம்தான் நினைக்கேன், பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம். டிராஃபிக்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா வேகமாக போயிட்டு ஓடி வந்துடலாம். இப்போ இந்த நேரம் டிராஃபிக்கு, நேற்றுலாம் நான் வரும்போது டிராஃபிக் இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ டிராஃபிக் இல்லைன்னா வந்துடலாம், இருந்துச்சுன்னா நம்ம பாடு சிக்கல் தான். சரி பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால என்ன நடக்குன்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் போல் கொடுங்க. அடுத்தால என்ன நடக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம நகதாக்கு வந்தாச்சு. அதாவது வந்து டிராஃபிக் அவ்வளோவாட்டு இல்லை, ரொம்ப டிராஃபிக் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அடித்து ஓட்டி வந்துட்டேன். கரெக்டாக ஒரு பதினேழு நிமிஷம் கிட்ட ஆச்சு. இப்போ வரும்போதே ஃபோன் பண்ணாங்க, நம்ம நினச்ச மாதிரி சிக்கல் ஆகிட்டு. இப்போ என்னென்னா லெபான் ஃப்ரெஷ் வந்து நான் சுல்தானில் அப்புறம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீ இப்போ வர்ற வழியில் வேறு எங்கேயாவது சூப்பர் மார்க்கெட்டில் எப்படியாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பொருள் கிடைக்கலன்னா நம்மளை விடவே மாட்டாங்க. அதுக்கு தான் நான் வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடணும்னு நான் நினச்சேன். ஆனால் அது கிடைக்கவே இல்லை எந்த சூப்பர் மார்க்கெட்லேயும். இப்போ அது அப்படியே கிடைக்கலன்னா லெபான் அப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் இருக்குது, அதையாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அதனால் வந்து சரி நம்ம இப்போ வந்தாச்சு, இப்போ பொருளை வாங்கிட்டு போகிற வழியில் ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டு. இப்போ அதுக்கு வேறு இப்போ நான் வந்து டைம் இருக்குது மு முடிச்சிடலாம் பிரச்சனையே அப்படின்னு பார்த்தா இப்போ நேரம் நீண்டு போயிட்டு. சரி பார்க்கலாம். அங்கே வந்து நகதால ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்போ அதில் தான் நம்ம போய் ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத பார்ப்போம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு லெபான் ஃப்ரெஷ் இருக்கான்னு பார்ப்போம். நான் அந்த வீட்டில் இருக்கும்போதே லொக்கேஷன் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடம் காமிச்சிது. ஓப்பனில் இருக்கா என்னன்னு தெரியலையே. ஏன்னா நோம்பு நேரம் வந்து எல்லாம் பள்ளிக்கு தொலை போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. உள்ளே போய் பார்ப்போம்.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஓப்பன் இல்லை, அடைச்சிருக்கு. மற்ற சின்ன சின்ன கடைகள்லாம் நிறைய ஓப்பனாக இருக்குது. அதாவது அவங்க மக வீட்டில் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நான் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு துணி, ஒரு துணி ஒரு பையில போட்டு கொண்டு வந்தாங்க. அது இருபது நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. அங்கேயே டைம் சோலி முடிஞ்சுது. இப்போ நம்ம லெபான் ப்ரெஸ் வாங்குறதுல இதில் டைம் போயிடும். அவ்வளோதான் இன்னைக்கு நோம்பு திறக்கிறது. நேற்று வந்த அதே இடம்தான் இது. அதாவது இப்போ லெபான் நான் வாங்க போகலை. இப்போ இப்போ நான் வந்து இங்கே நான் ஃபிர்தௌஸ் பக்கத்தில் நேற்று வந்த அதே பள்ளி தான், அங்கேயே நான் வந்துட்டேன். இப்போ கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு லெபானை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு சேர்க்குறதெல்லாம் கொஞ்சம் நடக்காத கதை. எப்படியும் அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க லெபான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயே அவங்க மக வீட்டிலே கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே லேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் சூப்பர் மார்க்கெட்டில் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. இப்போ கேட்டால் சொல்லிடுவோம். சரி பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் ஒரு பொருள் கிடைக்கலன்னு வைங்களேன், விடவே மாட்டாங்க. இப்போ அடுத்தால இதை ஃபோன் பண்ணி மெனக்கிட்டு இப்போ கேட்பாங்க பாருங்கள். நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ நம்ம வந்து இந்த பள்ளியில் இந்த பள்ளியில் தான் இப்போ நம்ம நேற்று வந்த பள்ளி தான் இது. அங்கே தான் இப்போ நம்ம நோம்பு திறக்க போகிறோம். நோம்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போவோம். போகிற வழியில் அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா லெபான் வாங்கி கொடுக்கலாம். அவங்க வந்து நான் இப்போ நோன்பு திறக்கிறதுக்குள்ள லெபான் கேட்டேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து உங்களை பற்றி தான் யோசிக்கிறீங்களே தவிர தனி மனுஷன் என்னை பற்றி என்னைக்காவது யோசிக்கிறீங்களா? யோசிக்கிறது கிடையாது. நம்ம வந்து அவங்க சொல்கிற டைம் அன்டைமாக இருந்தாலும் சரி, நம்ம பசியாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடாட்டாலும் சரி, அவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அதை பற்றி அவங்க ஒரி பண்ணவும் மாட்டாங்க. அதுதான் நமக்கு வந்து பெரிய வலியாக இருக்கும். அதாவது நமக்கு வலியாக இருந்தாலும் நம்ம வந்து வலி இல்லாத மாதிரி வலிக்காத மாதிரியே நம்ம அவங்கள்ட்ட நடக்கணும். அதுதான் இங்கே உள்ள ஸ்பெஷாலிட்டி. அது நம்ம வீட்டை பொறுத்தளவில் அப்படி தான் நிறைய வலிக்கும். ஆனால் நான் வலிக்காத மாதிரி அப்படி காமிச்சுக்கிடுவேன். இப்படி தான் என்னோடய லைஃப் அப்படியே போகுது. அஞ்சு வருஷம் இப்படி தான் எடுத்திருக்கேன். ரைட்டு, ஓகே. இன்னும் எவ்வளோ காலங்கிறது தெரியல. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு நோன்பு திறக்க போகலாம். அவங்க ஃபோன் பண்ணால் பார்த்துக்கிறது. ஓகே, நான் பார்சலை வாங்கிட்டு வெளியில் வந்துட்டேன். சரி, நம்ம இப்போ இன்னும் டைம் இருக்குது, ஒரு கால் மணி நேரம் இருக்குது. நம்ம வீட்டில் போய் கூட அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த வேலை என்னங்கிறத பார்ப்போம். பார்சல் தந்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போகலாம். போயிட்டு போகிற வழியில் சுர்ரா பக்கத்தில் ஏதாவது ஒரு சுர்ரால சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே போய் வாங்க முடியுமான்னு பார்ப்போம். அப்படி வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு போய் ஒப்படைப்போம்.
இல்லைன்னா கார்லேயே இப்போ பேரித்தம்பழம் இருக்குது, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் இருக்குது. கார்லேயே வச்சு நோம்பு திறந்துட்டு அதில் லெபான் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லாமே இருக்குது. சாப்பாடை மட்டும் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது ஏதாவது சூப்பர் மார்க்கெட் வருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா சுர்ரா பக்கம் போயிடலாம். வாங்க போவோம். இப்போ வந்து நம்ம சுர்ரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அவங்க வந்து ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வரைக்கும் இப்போ நான் பள்ளியில் போய் தொழுதுட்டு, அந்த பக்கத்தில் பள்ளி இருக்குது, அங்கேயே போய் தொழுதுட்டு அப்புறம் காரில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறம் இப்போ ஏழு மணிக்கு இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அந்த ஓனர் அம்மா சொன்னது இருக்குதான்னு பார்ப்போம். இது சுர்ரா வந்து ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் தான். இப்போ நம்ம எங்கே லெபான்லாம் கீழே தான் இருக்குது போல இருக்குது. சரி, அப்போ கீழே போவோம். காரை மேலே பார்க்கிங் பண்ணிவிட்டு கீழே இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரு, மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இங்கே சுர்ராவில் மட்டும் உங்களுக்கு வந்து பார்க்கிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் பேஸ்மெண்ட்லேயும் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த பக்கம் அல்மராய் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. சரி, போய் நம்ம தேடி வந்த ஐட்டம் இருக்குதான்னு பாருங்க, பார்ப்போம். ஒரு ஒரு பார்த்தா ஒரு சாதாரண ஒரு மோர் டப்பா, அதுக்கு எவ்வளோ அலைய வேண்டி இருக்குது. இப்போ வாங்கி கொடுக்கலன்னா அது நம்மளை விடவே மாட்டாங்க. அது ரொம்ப கஷ்டம். இது அது இல்லையே, ஆ அதான் இருக்கு. இதில் தான் இதான் இந்த மோர் டப்பா தான். இதை இப்போ ஓப்பன் பண்ணணுமா? இங்கே எதுவுமே இல்லையே. ஐம்பது பைசா மோர் டப்பா, ஐம்பது பைசா அறுபது பைசா இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து எடுத்தாச்சு. இப்போ கவுண்டரில் பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போகணும்.
மேலே எப்படி போவோம் இதை இவங்கள்ட்ட கேட்போம். பில்லு மேலே போட்டுக்கோ, மேலே போட்டுட்டு இந்த ஏரோ சாக்லேட்டு செம சூப்பராக இருக்கும். ஏரோ நிறைய சாக்லேட் ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. அதாவது பில்லை வந்து நீ மேலே போட்டுட்டு அப்படியே பார்க்கிங் போயிரு, இங்கே போட்டால் கீழே தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மறுபடியும் இப்போ எஸ்கலேட்டரில் நம்ம மேலே போயிட்டு அங்கே பில்லை போட்டுட்டு போயிடுவோம். ஓகே, இப்போ எல்லா பொருளும் வாங்கியாச்சு. நம்மளுடைய அனைத்து பொருளும் வந்து ஒரே சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிதுன்னா நமக்கு வந்து டென்ஷனே இருந்திருக்காது. இவ்வளோ தூரம் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. சில நேரம் இந்த மாதிரி தான் பொருள் நாலு பொருள் மூணு பொருள் கிடைக்காம போயிடும். அதை தேடி தேடி இப்படி அலையிறதுலே நமக்கு வந்து நேரமும் காலமும் வீணாக போயிடும், நம்மளுடைய பொழுதும் போயிடும். இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதான் இந்த வேலையெல்லாம் வந்து அவங்க வந்து மொத்தமாட்டு அவங்க இருக்கக்கூடிய பொருள் என்னென்ன தேவையோ அவங்க எடுத்தாங்கன்னா கூடுதல் குறை எடுத்து அவங்க அப்படி தான் எல்லா வீட்லேயும் அதே மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் இங்கே மட்டும் ஏதாவது ஒரு பொருள் மிஸ்ஸிங் ஆகிட்டுனா போய் வாங்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் எல்லா பொருளுமே நம்ம தான் வாங்க வேண்டி இருக்குது அடிக்கடி. ஓகே, இங்கே கவுண்டரில் பில்லை போட்டுப்போம். வாங்கியாச்சு. அதாவது ஒரு மோர் டப்பா வந்து அறுபது பில்ஸ், அறுபதுன்னா இப்போ வந்து பத்துக்கு அறநூறு பில்ஸு. ஒரு தினாருக்கு மேலே தான் ஏடிஎம் கார்டு கொடுக்கணும். அதனால் கை காசை கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்தால என்ன வேலை வருதுன்னு பார்ப்போம். இந்த சூப்பர் மார்க்கெட் பாருங்க. அதாவது இது மேலே தான் வந்து பார்க்கிங் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் நான் வேற எங்கேயும் நான் பார்க்கல. நோ என்ட்ரிக்குள்ளே போக பார்த்தேன். அது வர்ற வழி, இதுதான் போகிற வழி. இதான் குட் பை எக்ஸிட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆமாம், வந்து இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே போகுது பாருங்க. நம்ம இந்த மாதிரி வரும்போது வந்து எக்ஸிட்டு என்ட்ரி இதெல்லாம் அந்த போர்டு எல்லா இடத்துலையும் போர்டு இருக்கும், கன்ஃபியூஸே இருக்காது. அதை நம்ம கொஞ்சம் நிதானமாக பார்த்து வரணும். அவசரப்பட்டு சடா புடான்னு வரக்கூடாது. வந்தோம்னா ஆப்போசிட் ரோட்டில் பூந்துருவேன், ஆப்போசிட் ரோட்டில் பூந்துருவோம். அதனால் வந்து பொறுமையாக வந்தால் தான் கரெக்டான ரோட்டில் நம்ம வர முடியும். இப்போ நம்ம கீழே இறங்கி வந்தாச்சு. ரைட்டு, இப்போ சுர்ராக்கு அடுத்தது நம்ம ஏரியா தான். அப்படியே பொடி நடையா வண்டியை ஓட்டிக்கிட்டு போவோம்.